இந்த வீடியோவில் தொழில் ரீதியாக அதிக ரோபோக்கள் இருக்கக்கூடிய முதல் பத்து நாடுகள் எவை என்பதை பற்றி தான் டீட்டெயிலாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபெஸ்டட வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தற்பொழுது நாங்கள் எப்படியாப்பட்ட காலத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால், மனிதர்கள் கம்பெனிகளில் வேலை பார்ப்பதை விட அதிகமாக ரோபோக்கள் வேலை பார்க்கக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறோம். எத்தனையோ கம்பெனிகள் மனிதர்களை வேலையிலிருந்து தூக்கி ரோபோக்களை பணியில் அமர்த்தியிருக்கக்கூடிய விடயங்களையும் நாங்கள் சமீப காலமாக கேள்விப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கு அதிகமான நாடுகளில் மனிதர்களுக்கு பதிலாக ரோபோக்களை தங்களுடைய நிறுவனங்களில் கம்பெனிகளில் வைத்திருப்பது சகஜமாக மாறிவிட்டது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்த்தால், மனிதர்களை விட ரோபோக்கள் அதிகமாக அவசரமாக வேலை செய்யக்கூடியது. இரண்டாவது, மனிதர்களுக்கு சேலரி என்ற ஒரு விடயம் இருக்கிறது. மாதா மாதம் அவர்களுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும். இப்படியாப்பட்ட ரோபோக்களை வேலைக்கு அமர்த்தினால் அந்த பணங்களும் மிச்சமாகும். ரோபோக்களுக்கு பணங்களை ஊதியம் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது என்ற காரணங்களினாலும் தற்பொழுது பல கம்பெனிகள் மனிதர்களை பதவி நீக்கம் செய்துவிட்டு அந்த இடத்திலே ரோபோக்களை வைத்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உலகத்தில் அதிகமாக வேலைக்காக வேண்டி ரோபோக்களை வைத்திருக்கக்கூடிய முதல் பத்து நாடுகள் எவை, எத்தனை ரோபோக்களை வேலைக்காக வேண்டி அமர்த்திருக்கிறார்கள் என்ற டீட்டெயிலை தான் இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போறோம். அந்த அடிப்படையில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. அமெரிக்காவிலே தொழில் நிமித்தம் அடிப்படையில் இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரோபோக்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்பதாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு தாய்வான். தாய்வானிலே இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு ரோபோக்கள் இருக்கின்றன. எட்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து. இந்த சுவிட்சர்லாந்துல இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரோபோக்கள் வேலைக்காக வேண்டி பணியமர்த்தப்பட்டிருக்கின்றன. ஏழாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஹாங்காங். முன்னூத்தி முப்பத்தி மூன்று ரோபோக்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றன. ஆறாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஸ்வீடன். முன்னூத்தி நாற்பத்தி மூன்று ரோபோக்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றன. ஐந்தாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு சைனா. முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரோபோக்கள் வேலைக்காக வேண்டி அமர்த்தப்பட்டிருக்கின்றன. இந்த லிஸ்ட்ல நான்காவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஜப்பான். முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ரோபோக்களை வேலைக்காக வேண்டி பணியமர்த்தி இருக்கின்றன. மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஜெர்மனி. நானூத்தி பதினைந்து ரோபோக்கள் வேலைக்காக வேண்டி பணியமர்த்தப்பட்டுள்ளது. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு சிங்கப்பூர். எழுநூத்தி முப்பது ரோபோக்களை வேலைக்காக வேண்டி சிங்கப்பூர் பணியமர்த்த பணியமர்த்தி இருக்கிறது. இந்த லிஸ்ட்ல முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு, அதாவது உலகத்தில் அதிகமாக வேலைக்காக வேண்டி ரோபோக்களை பணியமர்த்திய நாடு எது என்று பார்த்தால் சவுத் கொரியா. ஆயிரத்தி பன்னிரண்டு ரோபோக்களை வேலைக்காக வேண்டி சவுத் கொரியா பணியமர்த்தி இருக்கிறது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.